அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த மாநில சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதை நம்ம வாழ்த்துறோம். ஆனால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய விவாதம் நடந்துச்சு. என்ன மிகப்பெரிய விவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கான ஒப்பந்த புள்ளி போட்டு 10 மாதம் ஆச்சு. இப்போ வந்து மக்கள் போராட்டத்துக்கு அப்புறம் இதற்கான தீர்மானம் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன? மக்கள் போராடினா தான் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்குவீங்களா? மக்களுக்கு தேவையில்லாத ஒன்று வரும்போது அதை எதிர்த்து நின்று போராடுவது தான் மாநில அரசோட முழு அதிகாரம். நீங்கள் அதை ஒப்பந்த புள்ளிலாம் போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் 10 மாத கால இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போராடுறீங்கன்னா அதெல்லாம் என்ன, அப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காங்க. அதுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே கடிதம் எழுதிட்டோம், கடிதம் எழுதிட்டோம், கடிதம் எழுதிட்டோன்னே சொல்லியிருக்காங்க. கடிதம் எழுதுனீங்க, ஆனால் அங்கேருந்து பதில் எந்த பதில் வந்துச்சு? ஒரு பதிலும் வரல. இப்போ சுரங்கத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாநில மத்தியில் இருக்கக்கூடிய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து வலைதள எக்ஸ் பதிவில் ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 மாதம் ஆச்சு நாங்கள் ஒப்பந்த புள்ளி போட்டு, அது வரை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கல, இப்போ போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு சொல்லி அவர் எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கேருந்து போன மாநிலத்திலேருந்து போன எம்பிக்களும் அங்கே போய் எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை, அங்கே போய் ஒப்பந்த புள்ளிக்கு அனுமதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆனால் அந்த குற்றத்தை எல்லாத்தையும் முழு பூசணிக்காயை ஒரு சோத்துக்குள்ளே மறைச்ச மாதிரி நாங்கள் எதுக்கெடுத்தாலும் கடிதம் எழுதிட்டோம், கடிதம் எழுதிட்டோன்னேவும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை தடவை தான் கடிதம் எழுதுவீங்க? அப்படித்தான் இலங்கை மீனவர்கள் பிரச்சனை, தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை. அதுக்கும் தமிழ்நாடு மீனவர்களை ராமேஸ்வரத்தை சேர்ந்த நாகையை சேர்ந்த நிறைய மீனவர்களை இலங்கையில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. அவங்க விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஐயா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடிதம் எழுதியிருக்கோம், கடிதம் எழுதியிருக்கோம். எத்தனை டைம்ங்க கடிதம் எழுதுவீங்க? எத்தனை டைம் தான் கடிதம் எழுதுவீங்க? இதே இது நீங்கள் சாமானிய மனுஷனாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் அதோட வலி தெரியும். நீங்கள் கோட்டையில் உட்காந்துருக்கீங்க, இங்கே சாமானிய மக்களோட இறங்கி வந்து பார்த்தா மட்டும்தான் அவங்களோட வலி என்னன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். இப்போ டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு நீங்கள் ஒப்பந்த புள்ளியை கொடுத்துட்டீங்க. இப்போ மக்கள் போராடினதுக்கு அப்புறம்தான் அதோட வலி என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது.
நீங்கள் வெறும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்க சொல்கிற கருத்தையே நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கு மக்களோட கருத்தை புரிஞ்சுக்குவீங்க? மக்கள் படுற அவதி என்றைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? சும்மாவே டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ணி இருக்க முக்கால்வாசி மக்களை சாவடிச்சிட்டிங்க. திரும்ப இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ஓப்பன் பண்ணி அங்கே போயிருக்க மதுரை மக்களை ஃபுல்லாக சாவடிக்கலான்னு பார்க்குறீங்க. எந்த தமிழ்நாட்டுடைய எந்த நலனுக்காவது நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பெண்கள் விதவையாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த டாஸ்மார்க். இந்த டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்டீங்க. இன்ன வரை எத்தனை டாஸ்மாக்கை நீங்கள் மூடி இருக்கீங்க? இந்த வந்த தீபாவளிக்கு டாஸ்மார்க் கவுண்ட்ரு பத்தலைன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கவுண்ட்ரு தானே ஓப்பன் பண்ணீங்க இந்த திராவிட மாடலில். எத்தனை டாஸ்மாக்கை மூடினீங்க? எத்தனை குழந்தைங்க அனாதையாயிருக்கு தெரியுமா? உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? படுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும். மக்கள் பிரச்சனையில் எது முக்கியம், எது தேவை, தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சாமானிய மனுஷன் சொல்கிற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டுமா, இன்னும் நிறைய ஓராயிரம் பிரச்சனை இருக்குது. மலைகளை உடச்சி அந்த கேரளாவுக்கு கடத்துறது, மண்ணை அள்ளி விற்கிறது, மண்ணை அள்ளி வெளிநாட்டுக்கு விற்கிறது. என் கேரளாவில் இல்லாத மலையா தமிழ்நாட்டில் இருக்குது? என் கேரளாவில் உடச்சி அந்த அதானி துறைமுகத்துக்கு கொண்டு போக வேண்டியதானே? தமிழ்நாட்டில் இருந்தால் நீங்கள் துறைமுகத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த கனிம வளமெல்லாம் போச்சு அப்படின்னா மக்களோட வாழ்வாதாரம் எவ்வளோ பாதிக்கப்படும் தெரியுமா? திரும்ப செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரி மலையை உருவாக்க முடியாது. உருவாக்க முடியாத எந்த பொருளையும் தமிழ்நாடு அரசு அழிக்கக்கூடாது அந்த அப்படின்னு ஒரு சட்டமன்றத்தில் முதல் தீர்மானம் கொண்டு வாங்க. அப்போ தான் அந்த தீர்மானம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வந்தோமே, மலையை அழிக்கக்கூடாது, மண்ணை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போயாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் இழிச்ச வாயின்னு நினச்சிட்டிங்க போல். மக்கள் தானே, மக்கள் செத்தா செத்துட்டு போகிறான். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா காசை கொடுத்துருவோம் 10 லட்ச ரூபா. சரி, சாராயம் குடிச்சிட்டு போய் கீழே விழுந்து பஸ்ஸில் அடிபட்டு செத்தா சரி, கீழே விழுந்து செத்தவனுக்கு 1 லட்சம், கூட போனவனுக்கு 50,000, அடிபட்டவனுக்கு 50,000. காசை கொடுத்து சமாளிச்சுட்டா அந்த மக்களை போராட்டத்தில் இருந்து அப்புறப்படுத்திடலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கோ தவிர, இனிமேல் இந்த மாதிரி விபத்து நடக்காமல் தடுப்போம் அப்படின்ற சூழல் இங்கே நிலவவே இல்லை. எதுக்கெடுத்தாலும் காசு காசு காசை கொடுத்து சமாளிச்சிடுறீங்க. இதெல்லாம் மகளிர் உதவித்தொகை 1000 ரூபா. மக்கள் எதுவும் போராடினாங்களா எங்களுக்கு 1000 ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி? ஏன் மக்கள் போராடுறாங்களே டாஸ்மாக்கு வேணாம்னு சொல்லி, அதை எடுங்க. உங்களுக்கு 1000 ரூபா கேட்டாங்களா? கேட்காத ஒன்றை நீங்களாக கொடுத்துக்கிட்டு நாங்கள் தான் திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டா இது எங்கே போய் நாங்கள் சொல்கிறது? எல்லா மாநிலத்துலேயும் இதே மாதிரி தான் இருக்கா?
கொஞ்சம் இது வருங்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. இல்லை அப்படின்னா திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.